Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சொந்தமாக தனி விமானம் வைத்திருக்கும் பிரபலங்கள் யார் யார் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென்னிந்திய சினிமாவில் பிரபலமானவர்கள் தனி விமானம் வைத்திருக்கிறாங்க. அது யார் யார் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. சினிமா பிரபலம் என்றாலே அவர்களை பற்றி செயல்களையும் அவர்களை பற்றி அவங்களோட சொத்துக்களை பற்றியும் அறிஞ்சிக்கிட்ட இருக்கிற ரசிகர்களுக்கு ரொம்ப ஆர்வமே அதிகங்க. பிரபலங்கள் தாங்க ஆடம்பர பங்களா தனி விமானம் வச்சுருப்பாங்க. ஆனால் நம்ம தென்னிந்திய சினிமா பிரபலங்களும் சில பேர் விமானங்கள் வச்சுருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. தனி விமானம் யார் யார் வச்சுருக்கிறா அப்படிங்கிறத பார்த்துலாங்க. RRR திரைப்படம் மூலமாக சிறந்த நடிகராக உருவெடுத்த ராம்சரண் வந்து ஒரு தனி விமானம் வச்சிருக்கிறாங்க. இவர் நடிகர் சிரஞ்சீவியோட பையன்ங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா RR திரைப்படத்தில் ராம்சரண் கூட இணைந்து நடித்த நம்ம ஜூனியர் NTR தாங்க சொந்தமாக ஒரு விமானம் வச்சுருக்காங்க. இந்த விமானத்தோட மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா 8 கோடிங்க. அதுக்கடுத்து மூணாவது நடிகர் பார்த்தீங்கன்னா பாகுபலி படத்தில் ரசிகர் மனதை வென்ற நடிகர் வந்து பிரபாஸ்ங்க. பிரபாஸ் தனி விமானம் வச்சுருக்காங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வப்போது இந்த விமானத்தில் பயணம் செய்வதை வழக்கமாக வச்சிருக்கிறாருங்க. அடுத்த கதாநாயகன் பார்த்தீங்கன்னா புஷ்பா படம் மூலமாக ரசிகர்களின் பெரும் வரவேற்பை பெற்ற அல்லு அர்ஜுன் தாங்க. இவங்க வந்து 6 இருக்கை கொண்ட தனி விமானம் ஒன்று சமீபத்தில் வாங்கியிருக்கிறாங்கங்க. அதுக்கடுத்து கதாநாயகன் இல்லைங்க, கதாநாயகியை பற்றி பார்த்துடலாங்க. தமிழ் சினிமாவில் லேடிஸ் சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கப்படும் நயன்தாராங்க. நயன்தாரா ஹீரோவுக்கு இணையாக சம்பளம் வாங்கும் ஹீரோயின் ஆவாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கணவர் விக்கியுடன் சேர்ந்து தனி விமானம் ஒன்று இப்போ சமீபத்தில் வாங்கியிருக்கிறாங்கங்க. இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.